கணவாய் மீன் குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி அவியல் மாதிரி வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிள்ளைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கணவாய் மீன் கழுவும் போது கவனமாக கழுவணும், மை கலங்காமல் பார்க்கணும். தலையை பூச்சி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கலரில் பை மாதிரி ஒன்று இருக்கும். அதை மெதுவாக கலங்காமல் எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம். தோலை நீக்கிக்கலாம். வாயில் வந்து இந்த மாதிரி நாக்கு மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் அந்த நாக்குன்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துக்கலாம். தலைக்கு மேலே ஒரு கல் இருக்கும், அதையும் பூச்சி எடுக்கணும். அப்புறமா வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரை பரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், கூட வந்து நாலஞ்சு சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல்லு போல் பூண்டை தட்டி சேர்த்துருக்கேன். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம், கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து அவியலுக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி லைட்டாக தட்டி எடுக்கணும், நல்லா அரைச்சிடக்கூடாது. இப்போ வந்து மீன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இதில் வந்து ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். மிக்சி ஜாரை அலசி அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இது வந்து கொதிக்கும் போது நல்லா தண்ணி விட்டு வரும். இப்போ தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் புளியை கரைசி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கூட வந்து அப்படியே மூடிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து சேர்த்தோன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்று வந்து தண்ணி நல்லா வட்டிடக்கூடாது. வட்டியாச்சுன்னா பார்த்தீங்கன்னா இந்த கணவாய் மீன் நல்லா ட்ரை ஆன மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி தாளிப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான கணவாய் மீன் அவியல் ரெடி. இந்த கணவாய் மீன் அவியல் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இன்னும் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.